Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான vlog பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து மண்டே மண்டே மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு நான் ரெஃப்ரெஷ் ஆகி வரப்போ சிக்ஸ் டென் கிட்ட ஆகிடுச்சு. எல்லா நாளுமே நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றிடணும்னு நினைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு அம்மா இறங்கியிருக்கனால நைட்டெல்லாம் அவங்க தூங்கவே இல்லைங்க. என் கூட பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ எங்கள் அத்தை சொன்னாங்க, ஆமாம் அம்மா இருந்தால் தூங்க விடாது, சாமிக்கு பிடிச்ச நேரம் வந்து விளையாண்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பாப்பா அதுக்கப்புறம் தூங்கிட்டாங்க. நான் வந்து எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு எப்பவும் போல் வந்து ஃபஸ்ட்டு வந்து துளசி அம்மாவுக்கு வந்து கோலம் போட்டாச்சுங்க. கோலம் போட்டுட்டு அங்கேருந்த பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தென் அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பழைய பூக்களை எடுத்து புது பூ மாற்றி தண்ணி அன்னப்பிரசாதம் எல்லாமே மாற்றிடுவாங்க. நிறைய பேர் நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்னா, இது கண்டிப்பாக செய்யணுமா, இது செய்யறதுனால என்ன சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு டிவைனான டே வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அந்த நாளே வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நானும் உங்களை மாதிரி இருந்தாங்க. ஒரு சில டைம்ஸில் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் குளித்து ரெஃப்ரெஷ் ஆன டேஸ் எல்லாம் இருக்குது. இல்லைன்னெல்லாம் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். பட் நான் எப்போ வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு எனக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேனோ அப்போ இருந்தே வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் என்னோடய லைஃப்பில் மாறிக்கிட்டே வரும். நம்மளோட தாட்ஸுமே நிறைய மாறுங்க. பாசிட்டிவ் சைடு வந்து நம்ம போய்கிட்டே இருப்போம். இது வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இந்த பூஜைகள் மேலே ஈடுபாடு வந்து அதிகமாகும். ஒரு ஒரு விஷயமுமே இது செய்கிறப்போ அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் எனக்குமே இந்த விஷயங்கள் நான் கண்டினியூஸாக பண்ணுறப்போ எனக்கு நல்ல நல்ல சேஞ்சஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் எந்திரிச்சேன்னு கூடவே மாமாவையுமே வந்து வீடியோ காலில் கனெக்டரில் வச்சுருப்பேங்க. அவருமே எந்திரிச்சு இன்றைக்கி நான் என்ன வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவருக்கு லஞ்ச் மெனுவெல்லாம் கொடுத்துட்டு பாப்பா படுத்துட்டு இருந்த அந்த பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேர் சொன்னீங்க ஒயிட் கலர் பெட்ஷீட் மட்டும் போடுங்க, கீழே வந்து அந்த கம்பளி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பட் என்னென்னா எங்களது சில்னஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. கீழே தரையில் வெறும் இது மட்டும் விரித்து படுக்கவே முடியாது, தூங்கவே மாட்டேங்கிறா. நாங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் கோயிலில் பூசாரி கிட்டே கேட்டப்போ நீங்கள் வந்து சாமிக்கு மட்டுமே தனியாக அந்த ஒரு கம்பளி வச்சுக்கோங்க, மேலே இருக்க வெள்ளை வேட்டியை மட்டும் தினம் மாற்றிக்கோங்க, அந்த கம்பளியை வந்து அந்த ஃபைவ் டேஸுமே அது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது, குழந்தை தானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தலகாணி வச்சுருந்ததையும் தலகாணி வச்சு படுக்கக்கூடாதுன்னு நீங்கள் தலகாணி நான் தாங்க வச்சு படுப்பேன். ஏன்னா பாப்பா குட்டி பொண்ணுங்கிறனால தனியாக படுக்க மாட்டேங்கிறா, நான் கூட படுக்கணும். அதனால் வந்துட்டு நான் தலகாணி யூஸ் பண்ணி தான் படுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோன்னா அங்கே அந்த இடத்துல அவள் படுத்திருக்க இடத்துல இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையுமே கூட்டி ஒரு கவரில் வந்து போட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்காங்க.
அது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் கொண்டு போய் ஆற்றுல விட்டுட்டு வர சொல்லுவாங்கங்க. அதனால் அதை எடுத்துகிட்டு அவள் இருந்த ரூம் ஃபுல்லாகவே நான் தொடச்சிருவேன். தொடச்சி விட்டுட்டு அது காயறக்குள்ளே நான் வந்து பாப்பாவுக்கு வந்து டீ வச்சு கொடுப்பேன். இதே ரொட்டீன் தாங்க இந்த ஒரு டென் டேஸாக போயிட்டுருக்கு. எனக்குமே நிறையா வந்து டிஃப்ரென்ஸான ஒப்பீனியன் வந்து கொடுக்குறாங்க. மண்ணாங்கட்டி மாரியம்மாவுக்கு இவ்வளோ ஃபார்மாலி ஃபார்மாலிட்டிஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சுங்க. சரி ஓகே, நிறைய பேர் சொன்னாங்க சாமி கும்பிடாதீங்க, சாமி கும்பிட்டிங்கன்னா சாமி வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு இங்கேயே இருந்துப்பாங்க, வீட்லேயே இருந்துப்பாங்க, போக மாட்டாங்கன்னெல்லாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. பட் வீட்டுக்குள்ளே வந்து அந்த மல்லிகைப்பூ மணமும் வேப்பிலை மணமும் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு மாதிரி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே வீட்டுக்குள்ளே அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பாப்பாவுக்குமே வந்து இப்போ பெயின் எல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்த டைமில் ரொம்ப பெயின் இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பட் இப்போ பெயின் இல்லை. பட் வந்து இருந்தாலுமே பழைய படிக்க அந்த தயிர் உப்பு இல்லாமல் அப்படி தாங்க கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு காரம் புளிப்பெல்லாம் கம்மியாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. பட் மேடம் வந்து என்ன கேட்டாலும் வாங்கித்தாங்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. நைட்டே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு இளநியை வந்து பொத்து அதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து பனங்கல்கண்டு போட்டு நல்லா வந்து ஊற விட்டுருவேன். காலையில் செம்பில் வடித்து கொடுத்துருவேங்க. ஃபஸ்ட்டு அதை வடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாப்பாவுக்கு குடிக்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒன்று காஃபி இல்லாட்டி அவள் என்ன கேட்குறாளோ அது கலக்கி கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா மேடம் வந்து சத்து கூழ் கேட்டிருந்தாங்க. அதனால கூழ் வந்து கலக்கி வச்சுருக்கேன். எனக்கு வந்து பிளாக் காஃபி போட்டுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்து குடிச்சிட்டு இருந்தோங்க. பனங்கள் கன்று போட்டிருக்கனால இளநீ குடிக்க மாட்டேங்கிறா, ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்குன்னு சொல்லி அதனால் மிரட்டி குடிச்சிட்டாலான்னு செம்பு செக் செக் பண்ணி வாங்கி வச்சிட்ருக்கேங்க. அப்புறம் நாங்கள் டீ குடிச்சிட்டு வரக்குள்ளே அந்த இடம் வந்து நல்லா காஞ்சிரும். திருப்பியுமே வந்து புதுசாக ஒரு வெள்ளை வேட்டி எடுத்து விரித்து கொடுத்துருவேன். இந்த கம்பளி வந்து ரெகுலராக வந்து கீழே போட்டு விட்டு மேலே போடுற வெள்ளை வேட்டியை மட்டும் தினம் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஸ்கூலுமே இருந்துச்சு. நிறையா வந்து நான் லீவ் எடுத்துட்டேன். லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே லீவ் சொல்லியிருந்தேன். சரி திருப்பியும் இன்னொரு டென் டேஸ் லீவ் கேட்டால் எனக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் சரி ஓகே நான் போயிட்டு வரேன் பாப்பா, நீ இருந்துப்பியா அப்படின்னு கேட்டால், நீ போயிட்டு வாமா, நான் இருந்துக்கிறேன், அம்மையா இருக்காங்களே என்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். கீழே போய் அவங்க மாமியார் மாமனார் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வருவாங்க. அதனால அத்தையை வந்து விட்டுட்டு அத்தைக்கிட்ட சொல்லி விட்டுட்டு போவேன். இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து தக்காளி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா இந்த மாதிரி தான் அப்பப்போ மெனு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மேடம். பட் என்ன சொன்னாங்கன்னா எங்கள் அத்தை வந்து நீ கடுகு போட்டு தாளிக்காத, வெறும் எண்ணெயில் வெங்காயம் வதக்கி தக்காளி செஞ்சு கொடு அப்படின்னாங்க. இதே மாதிரி தாங்க இந்த ஒன் வீக்காகவே வந்து நாங்கள் கடுகு தாளிக்காமையே தான் சமைச்சிட்டு இருந்தோம். மூணு தண்ணி ஊற்றின அன்னைக்கு மட்டும் கடுகு தாளிச்சிருந்தோம். அன்னைக்கு ஈவினிங்கே வந்து ரெண்டாவதும் அம்மா போட்டிருக்குன்னு சொன்னதுனால அன்னையிலேருந்து கடுகெல்லாம் போடுறதில்ல. இந்த எண்ணெய் சவுண்டு சர்ருன்னு ஒரு சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த சவுண்ட் வந்து பாப்பாவுக்கு கேட்கக்கூடாது, நீ சமைக்கிறப்போ பாப்பாவை வந்து வெளியே அங்கே கீழே பாட்டிக்கிட்ட அனுப்பிட்டு சம அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் இப்போ அதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா வந்து நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோன்னே கீழே எங்கள் அத்தைக்கிட்ட அனுப்பிடுவேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் தக்காளி வந்து தொக்கு மாதிரி செய்யலான்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. இதே தான் நான் மத்தியானம் லஞ்சுக்குமே ரைஸுக்கு எடுத்துகிட்டு போய்ப்பேன். பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் அவள் என்ன கேட்குறாலோ மத்தியானம் அது வந்து அத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ நான் போகிறப்பவே செஞ்சு வச்சுட்டு போனேன்னா மத்தியானம் சாப்பிட்றப்போ ரொம்ப விறுவிறுன்னு ஆயிரும் இல்லைங்களா, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. முதலையே த்ரோட் பெயினில் இருக்கா, அது கூடவே இதுவும் கொடுக்குறப்போ ரொம்ப எக்ஸ்ட்ரா த்ரோட் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறனால சூடாக வெது வெதுன்னு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மத்தியானம் லஞ்ச் மட்டும் அத்தையை வந்து செஞ்சு தர சொல்லிட்டேன். மார்னிங்க்கு வந்து ஊத்தப்பமும் தக்காளி தொக்கும் கேட்டிருந்தாங்க. ஸோ அது செஞ்சுட்டு கூடயே வந்து ஃப்ரூட்ஸ்க்கு வந்து தர்பூசணியும் வெட்டி கொடுத்துருந்தேன். மேடம் வந்து ஒரே ஒரு தோசை ஒரு இட்லி தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸு சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஃபுட் ஏதாவது கொடுத்துக்குவேன். தோசைனா தோசை சாப்பிட்டுக்க சொல்லுவேன். இப்போ நான் வந்து ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறனால கடகடன்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரூட்டையும் சாப்பாடையும் கையில் கொடுத்துருவேங்க. அவள் சாப்பிட்றக்குள்ளே நான் சாரீ மாற்றிட்டு நான் கிளம்பிடுவேன். நான் இன்றைக்கி வந்து இது கூடவே வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு இந்த தக்காளி தொக்கே வந்து அதுக்கு எடுத்துகிட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாத்துக்குமே இந்த ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் இருக்குங்க. குழந்தையில வந்து பார்த்துக்கிறதுக்கு யாராவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். நமக்கு வந்து நிறைய மிஸ்கம்யூனிகேஷன்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நம்ம வந்து ஃபேமிலி விட்டு நியூக்ளியர் ஃபேமிலியாக இருப்போம். நியூக்ளியராக ஃபேமிலியாக இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு நினைப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்மளும் க்ரோன் அப் ஆகலாம், நம்ம கிட்ஸையும் வந்து விட்டுட்டு போகிறதுக்கு அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்மளும் போயிட்டு வரலாம். எப்போவுமே ஒரு விஷயத்தில் எவ்வளோ தூரம் வந்து நல்லது இருக்கோ அதே மாதிரி நமக்கு வந்து நெகட்டிவ் சைடுமே இருக்குங்க. ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி இருந்து பழகிக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து நியூக்ளியர் ஃபேமிலி பெஸ்ட்டாக, ஜாயிண்ட் ஃபேமிலி பெஸ்ட்டானெல்லாம் சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. லைஃப்பில் க்ரோனப் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் ஒரு ஒரு வீட்டை பொறுத்தும் ஒரு ஒரு வீட்டோட ஆட்களை பொறுத்தும் இது இந்த மைண்ட் செட்டுமே மாறும். நான் வந்து என்னோடய வீட்டு சைடு இருக்கிறத நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டு சைடு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம், தப்பே கிடையாது. உடனே எல்லோரும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, ஏன்னா போன தடவை போட்டிருந்த வீடியோலேயே இதுக்கு சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து இருந்து பாருங்கள், எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா அப்படின்னுலாம் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் இருந்தால் I'm so சாரிங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட கோஆர்டினேட் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். விட்டு கொடுத்து போங்க, தப்பே இல்லை. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதை தாங்க நான் ஃபாலோ பண்ணுறேன். சில டைம்ஸ் நானுமே ரொம்ப கோவப்பட்டிருக்கேன், என்னை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அடச்சை போங்கடா, நீங்கள் இப்படி தானே நினைப்பீங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினைக்கிறதுக்காகலாம் நான் வாழ முடியாது, நான் எனக்காக வாழ்கிறேன், நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை ரீ ரிப்பீட்டடாக உங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸை நோக்கி போய்க்கிட்டே இருக்கலாம். என்றைக்குமே டவுன் ஆயிடாதீங்க. யார் ஒருத்தர் சொல்கிற விஷயத்தையும் கேட்டு உங்களை நீங்கள் புட் டவுன் பண்ணிக்காதீங்க. நல்ல வழியில் போயிட்டுருக்கோம், ஹாப்பியாக போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்குள்ளே மட்டும் போய் போய்க்கிட்டே இருங்க. எனக்கு வந்து அப்பாவோட லாஸ்க்கு அப்புறம் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தேறி ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நான் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு ரிட்டன் வர்றப்போ வர வழியிலேயே பாப்பாக்கு இளநியுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்தோடனே கீழேயே குளிச்சுட்டு திருப்பி அதே சுடிதார் போட்டுட்டு மேலே வந்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்து சாரியில் போயிருந்தேன், அந்த கிளிப்பிங் எடுக்க முடியல. கண்டிப்பாக இனி ஒரு டைம் நான் வந்து ட்ரெஸ்அப் பண்ணி போகிறப்போ நான் கண்டிப்பாக எடுக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஜாபுக்குன்னு கிளம்புறப்போ அந்த டைம் ப்ரெஷர் ஆயிருமா, அதனால வீடியோஸ் எடுக்கிறதுக்கு மறந்துடுறேன். ஈவினிங் வந்தோடனே கோயிலுக்கு போய் தீர்த்தெல்லாம் வாங்கிட்டு வந்து பாப்பா கொடுத்துருந்தாங்க. நைட்டுக்குமே வந்து அத்தை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிருந்தாங்க. கீழே மத்தியானம் பருப்பு கேட்டான்னு சொல்லி பருப்பு கடைஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பருப்பு கொடுத்துருந்தாங்க. அதே இருந்துச்சு. அப்புறம் ஊத்தப்பமே எனக்கு ஊற்றி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா. இந்த மெனு எல்லாமே பாப்பா என்ன சொல்கிறாளோ அதுதாங்க செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அம்மா சரியானதுக்கப்புறம் தான் நான் கொடுக்குற மெனு வந்து மேடம் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா இருந்த வெசல்ஸ் எல்லாம் காலையிலேருந்து யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் கழுகி எடுத்து அதை அதை இடத்துல அடுக்கி வச்சுட்டாங்க. எப்போவுமே நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வேலையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சமைச்ச உடனே உடனே அந்தந்த டைம்க்கான பாத்திரங்களை கழுவி வச்சிட்டிங்கன்னா சுத்தமாக கிச்சனுக்குள்ளே வேலையே இருக்காது. அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு நம்ம போட்டு வைக்கிற ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தான் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா சிங்கே நிறைஞ்சிரும், அந்தளவுக்கு ஆகிடும். அதே இது நீங்கள் கையோட கையோட கழுவி வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும், கிச்சனில் வேலையே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ எல்லாமே கழுகி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எப்போவுமே வந்து கிச்சன் துடைக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா. பேக்கிங் சோடா, லெமனு, சால்ட்டு இது மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து கொஞ்சமாக லைசாலுமே ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில டைம்ஸ் வந்து இதுக்குள்ளே கம்ஃபர்ட்டுமே ஆட் பண்ணிப்பேன். இப்படி நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டோம்னா கிச்சன் வந்து கம கமன் வாசனையோடு இருக்குங்க. நமக்கு அடுத்த நாள் மார்னிங் வந்து வேலை செய்யறதுக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். கிச்சனோட கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நான் வந்து இந்த மாதிரி நைட் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இப்படி க்ளீன் பண்ணி வைக்கிறப்போ நமக்கு காக்ரோச் தொல்லை இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. அதே மாதிரி பேஸ்கெட்டையுமே எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு பாத்திரங்களை எடுத்து அடுக்கி பிளைன் பேஸ்கெட் தான் வச்சுட்டு போய் படுப்பேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அடுப்புக்கிட்ட ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு தட்டு வச்சு மூடி வச்சுருவாங்க. ஏன்னா நைட்டு வந்து லக்ஷ்மி தேவி வந்து அடுப்பை வந்து பார்ப்பாங்களாம். அப்போ அவங்க பசியோடு வர்றப்போ சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லைன்னா சபிச்சுட்டு போயிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லுறாங்க. அதனால் நான் வந்து தண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இதுவுமே எனக்கு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. நான் வீடியோஸ் போடுறத பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் பேசி இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அவங்க பேர் வந்து மைதிலி, மதுரையில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பட் நீங்கள் அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணினாச்சி வைங்க அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே சிஸ்டர் சொன்னதுலேருந்து அதுவுமே வச்சிட்ருக்காங்க.
எங்கள் வீட்டு சைடெல்லாம் வந்து உப்பு புளி சர்க்கரை தண்ணி எல்லாமே அடுப்புக்கிட்டேயே உப்பு புளியெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதனால் லக்ஷ்மி வந்து பார்த்துட்டு போகிறப்போ எம்டியாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிஸ்டமே என்ன சொன்னாங்கன்னா, அடுப்பு மேலேயுமே தண்ணி ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது எங்கள் பாட்டி பண்ணி நான் பார்த்துருக்கேங்க. சரி ஓகே, அவங்க சொன்னதுலேருந்து அதுவுமே நான் வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கேன். நல்லது யார் சொன்னாலுமே நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நைட் கேர் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து சாண்டில் ஆயில் தான் போட்டிருந்தேன். தென் வந்துட்டு சிக்கெடுத்து லைட்டாக பின்னி கொடுத்துட்டு தீபமுமே மலை ஏற்றியாச்சுங்க. இந்த மாதிரி தான் எனக்கு ரெகுலரான ஒர்க் வந்து இப்போ போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்ட மாதிரி இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.